இன்ஷா அல்லாஹ் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த அல்ஹம்துலில்லாஹ்வை நினைச்சு நம்ம சிக்கு துக்ர் செய் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருப்போம். அடுத்தது இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம். இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுக்கு நன்றி எப்படி செலுத்தினாங்க? சஜிதாவில் இருக்கும்போது ஒரு முறை எறும்பு போகுது. இப்போ உள்ள எறும்பு மாதிரிலாம் அப்போ இருக்காதுமா. அல்லாஹ் தாலா எல்லாத்தையும் எப்படி நம்மளை நாலு அடி அஞ்சடி ஆறு அடியாக எல்லாம் அப்படியே குறைச்சிக்கிட்டே வந்தானோ, அடுத்து நம்மளுக்கு எசுசு மகசுசு படம் வரும்போது அவங்கெல்லாம் என்ன கத்தரிக்காய் செடியை கூட இது போட்டு இழுப்பாங்களாம், என்னமோ கம்பி வச்சு இழுப்பாங்களாம். அது எட்டாதான் அந்த அளவுக்கு குட்டையா இருப்பாங்க. இனி காலங்கள் வர வர பிள்ளைங்கள்லாம் குட்டையாக தான் இருக்குங்க. அந்த ஹைட்டுங்கிறது ஒரு சிலர் தான் வருவாங்க. ஏன்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எத்தனை அறுபது முழம் இருந்தாங்க. அப்படி அப்புறம் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் குறைஞ்சு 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 ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய உம்மத்துமார்களை அல்லாஹ் தஆலா ஆறு அடி ஏழு அடி. இப்போ ஏழு அடி பெண்கள் ஒரு பெண் ஒரு பொம்பளை பிள்ளைய பார்த்தோம்னா இந்த பிள்ளைக்கு எப்படி மாப்பிள்ளை எத்தனை தண்ணி பார்க்கணும் அப்படின்னு என் சகோதரி டக்குன்னு அதைத்தான் சொல்லுவாங்க. ஒரு வளர்ந்த பிள்ளைய பார்த்துட்டாங்கண்டா என் சகோதரி சொல்ற வார்த்தை, ஏம்மா இந்த அவசரத்துல மாப்பிள்ளை பார்க்கணுமாம்மா, அது அவங்க தாய் தகப்பனுக்கு படக்கூடிய கவலை, வாங்க நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன் படைச்சிருப்பாங்க, வாங்க நான் எத்தனையோ முறை இது நடந்திருக்கு. வளர்ந்த பையனை பார்த்துட்டா இந்த கவலை வரும். அப்ப நான் எதுக்கு இதை சொல்ல வர்றோம்டா, நம்ம வந்து அல்லாஹ் தஆலா அந்த மாதிரி பார்க்க வைக்கிறான். அப்ப நம்ம அந்த க அந்த இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல எறும்பெல்லாம் ஒரு அளவு அது ச சைஸ் அவங்க சொல்லியிருக்க அந்த விரிவாக்கத்துல போடுறாங்க, குர்ஆனுடைய விரிவாக்கத்துல போடுறாங்க. ஆறு இன்ச்சு இருக்குமாம்மா ஒரு எறும்புடைய நீளம் ஆறு இன்ச்சு இருக்குமா. அந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா சிற்ற எறும்புன்னு சொல்றோம்ல இப்ப அந்த எறும்புடைய அளவு, அப்ப மற்ற எறும்புடைய அளவுலாம் எவ்வளவு இருந்திருக்குன்னு பார்த்துக்கிறோம். அந்த எறும்பு போச்சான். இவங்க சஜதா செய்ய கால் வைக்கையில அந்த எறும்பு அவனுக்கு நின்றுருக்கு. அப்ப இதுல வச்சா அந்த எறும்பு நஞ்சிரும் இல்லையா, அவங்க தரையை வச்சாங்கண்டா ஒண்ணு நஞ்சு போகும், இல்லாட்ட இது தீங்கு செய்யும், தீங்கு கடிக்கும். கடிக்கும் போது நம்மளுடைய சஜிதாவில் ஒரு ஒரு இஹ்லாஸ் அந்த ஒரு இது வராது, ஒரு இஹ்லாஸ் வராதுன்னு என்ன செஞ்சாங்கன்னா அந்த எறும்பு அப்படியே அவங்க இந்த பொசிஷன்லயே இருந்து சஜிதாவுக்கு போகலை, எந்திரிக்கவும் இல்லை, கையை வச்சுட்டாங்க, எறும்பை பார்த்துட்டாங்க. புரியுதாம்மா சொல்றது? அந்த நிலையிலேயே இருந்து எறும்பு போகட்டும்னு தஸ்பீ ஓதிக்கிட்டு இருந்தாங்கண்ணா. நம்மண்டா என்ன செஞ்சிருப்போம்? ஒரு தள்ளு, ஓ நான் சஜிதா செய்ய போறேன், நீ எப்ப போறது? அந்த எறும்பு எப்படி உஷாரா இருந்திருக்குன்னு பாருங்க. இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் செய்யக்கூடிய தஸ்பிய ரசிச்சு பார்த்துக்கிட்டு நின்றுருக்கு. இந்த பார்த்து ரசிச்ச அல்லாஹ் எங்க இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் உயர்த்துறான் தெரியுமா? சொர்க்கத்து மரத்து மரக்கிளைக்கு உயர்த்திட்டான். சுபஹானல்லாஹ். அல்லாஹ் ஒரு நன்றியை ஏத்துக்கொண்டான்டா நம்மளுடைய வாழ்க்கை எங்கேயோ கொண்டு வைப்பான். அவன் விரும்பிய இடத்துல நம்மளை கொண்டு வைப்பான். அவன் விரும்பிய இடம் எது நம்மளுக்கு தெரியாது, ஆனா அவனுக்கு தெரியும். அவன் நம்மளை படைக்கும் போதே நம்மளுக்கு இந்த இடம் தான் நிர்ணயம் பண்ணி தான் படைச்சு வச்சிருக்கான். அப்ப அந்த இடத்த அல்லாட்டையா அல்ல நீ விரும்பிய இடத்துல என்னை சேரியா அல்ல. நம்மளா முடிவு பண்ணிடக்கூடாது. அல்ல வேற இடத்துல பாதுகாக்கணும், நல்லா பாதுகாக்கணும், தப்பா நரகத்துல கொண்டு வச்சிருவானோ. அல்ல நாடியது தானே நடக்கும். மிருகத்தை அப்புறம் என்ன சொன்னாங்க?
அல்லாஹ் இருக்கிற இடம் நரகமாக இருந்தா எனக்கு நரகமே மேலானதுன்றாங்க. அதுதான் அவங்க ஈமான், அதுதான் அவங்க நன்றி. அந்த இஹ்லாஸ் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் எந்த அளவுக்கு அவங்க நன்றி செலுத்தினாங்கிறது பார்க்க நம்மளும் அதே மாதிரி இருந்து செஞ்சா நன்றியா இருக்கணும்னு நினைச்சிட முடியாது. அப்புறம் நம்மளை சஜிதா செய்ய வச்ச அல்லாஹ், பூமியில வச்ச அல்லாஹ், நம்மளுக்கு இப்போ சஜிதா செஞ்சு நம்மளுக்கு நெத்தியெல்லாம் ஒரு சிலருக்கு நல்லா காய்ச்சி போகுது. நம்மளுக்கு காய்ச்சிருச்சு, இதுல வெளிச்சம் வந்துடும், நம்ம சொர்க்கத்துல நர இதுல போய் கபர்ல போய் நம்ம ஜாலியா இருக்கலாம் முடியாது. அது நம்ம போட்டு அழுத்துற அழுத்ததுலையும் அந்த பாயுடைய இதுலையும் நான் கட்ட காய்க்கலாம். ஒருவேளை அல்லாஹ் நாடினால் அதை வெளிச்சம் கொடுக்க இடமாகவும் அல்லாஹ் மாத்தலாம். அதுவும் அவன்கிட்ட தான் இருக்கு. அப்ப நம்ம இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அந்த நிலையில செஞ்ச நன்றியை ஏற்றுக்கொண்டாயே அல்ல, நான் வந்து சாதாரண மனிதர், உன்னுடைய அடிமை, நான் எந்த இடத்துல உன்னை நன்றி செலுத்துறது எனக்கு தெரியலை, என் நன்றியை ஏற்றுக்கொள்ளி அல்லாண்டு மனமுருகி கேட்கக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. அடுத்தது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து நன்றி செலுத்தினது நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் இந்த விஷயம்.